மக்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த கிழவி ஸ்பைடர் வந்து பக் பண்ண தான் போறோம். அது ஏன்னு பாத்தீங்கன்னா நேத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த கிழவி ஸ்பைடர் கிட்ட இருந்து கடி வாங்கிட்டல, அதை பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு யூடியூபர் பாத்தீங்கன்னா பார்த்துட்டு ப்ரோ அது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட சேனல்ல வேற வீடியோ வேற போட்டிருக்காரு. அவரோட சேனல் நேம் பாத்தீங்கன்னா மதேஷ் கிரானி டெஸ்ட் அண்ட் ட்ரிக்ஸ். சரிங்க மக்களே, அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கிரானி மாரத்தான் வந்து ப்ளே பண்ண சொல்லியிருந்தீங்க. ப்ரோ அது வந்து எனக்கு வந்து எப்படி ப்ளே பண்ணணும்னு தெரியல, அது நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஒன்று கிளியரா வந்து சொல்லுங்க. மக்களே, எனக்கு பாத்தீங்கன்னா லைட்டா வந்து கோல்டு, அதனால பாத்தீங்கன்னா வாய்ஸ் கொஞ்சம் கிளியர் இல்லாம இருக்கு. சரி, நம்ம வந்து இந்த வலையை வந்து அப்படியே தட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியதுதான்.
A few moments later.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கிழவி ஸ்பைடர் பார்த்தீங்கன்னா கிட்ட வந்ததும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஜாய்ஸ்டிக் அழுத்துங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நறுக்கு பொறுக்குன்னு அப்படியே கடிச்சிட்டு இருப்பா. அதை வந்து நீங்கள் வந்து கண்டுக்கிடாதீங்க. அந்த சத்தம் கேட்டது நீங்கள் வந்து இப்படியே போய் அந்த கிழவி ஸ்பைடர் வந்து பார்க்க வேண்டியதான். அவ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க மக்களே, நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். எங்க என்னெல்லாம் நம்மளை பண்ணியிருப்பா. இப்போ பாருங்க மக்களே, அப்படியே ஒடுக்கு மூஞ்சி மாதிரி அப்படியே அங்கே ஒடுங்கி நிற்கிறா. சரிங்க மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.